வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும்? வெளியான கருத்து கணிப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கிறது என்று கருத்து கணிப்பை தற்போது ஒன்று வெளியாகியுள்ளதா. அதாவது இந்த கருத்து கணிப்பில் பல்வேறு அதிர்ச்சி தகவலும் உள்ளடக்கிய ஒன்றாக உள்ளது என்றும் கூறலாமா. 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தான் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்ற கருத்து கணிப்பு தற்போது வெளியாகிறது. இந்த கருத்து கணிப்பில் பல்வேறு தகவல் உள்ளன. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தனியார் நிறுவனம் நடத்திய ஓட் வைப் எனும் கருத்து கணிப்பு தான் தற்போது மாநாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா. இது மக்கள் மனநிலை, அரசாங்கத்தின் மீது அவர்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை மற்றும் அதிருப்திகளை வெளிப்படுத்தும் வகையில்தான் வடிவமைக்கப்பட்டதா. இந்த கருத்து கணிப்பு கணக்கெடுப்பு ஏற்கனவே கேரளாவில் நடைபெற்ற நிலையிலும் தமிழ்நாட்டிலும் தொடங்கப்பட்டதாம். கேரளாவில் பினராயி விஜயன் ஆட்சியில் எதிர்ப்பு நிலை பலத்தமாக வெளிப்பட்ட நிலையில் குறிப்பிடத்தக்கதா. இந்த கணக்கெடுப்பில் தான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு எதிராக 32% பேர் கடுமையான அரசாங்க எதிர்ப்பை நிலையை வெளிப்படுத்தியுள்ளனர். ஆண்களில் 34%மும் பெண்களில் 29 பேரும் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர் என்றும் அரசு சாதாரணமாக செயல்படுகிறது என்று 17.9% பேர் மட்டுமே கூறியுள்ளனர். அந்த நேரத்தில் தான் 15% ஆண்களும் 18% பெண்களும் அரசாங்கத்துக்கு எதிராக ஆதரிக்கவோ எதிர்க்கவோ தம் நிலையில் தான் நிலைப்பாட்டில் காட்டியுள்ளனராம். அது மட்டுமின்றி வயது அடிப்படையில் இளைஞர்கள் திமுக ஆட்சியில் அதிக அதிர்ப்புனை நிற்கின்றது என்று கூறலாமா. 25 முதல் 34 வயதுக்குட்பட்டவர்கள் 40% பேர் திமுக அரசின் செயல்பாடுகளை அதிருப்தியும் தெரிவித்துள்ளனர். 18 முதல் 24 வயதிற்குட்பட்ட இளைஞர்களில் 29 பேர் அரசை எதிர்த்தும், 40 முதல் 45 முதல் 54 வயதில் 32 பேர் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்துதான் கருத்து கணிப்பில் ஆளும் அரசியல் எம்எல்ஏக்கள் தங்கள் தொகுதிகளில் குறைவான செயல்திறனை தெரிவித்துள்ளனர். மட்டுமின்றி திமுக மீதான ஆதரவை பெண்கள் அதிகமாக காட்டியுள்ளனர். 40% பெண்களும் 33% ஆண்களும் திமுக ஆட்சிக்கு மீண்டும் வர வேண்டும் என தெரிவித்திருந்தாராம். திமுகவுக்கு 28% பெண்களும் 36 ஆண்களும் தெரிவித்திருந்தனர். தமிழ்நாட்டில் வெற்றி கழகத்தில் 13% மட்டுமே மிஞ்சியுள்ளது. மேலும் வர இருக்கும் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியிலான மக்களது ஆதரவை தான் கூட்டணி எதிர்பார்க்கின்ற கூறலாம். இந்த ஓட் வைப் சர்வே தமிழகத்தில் மக்களின் உணர்வுகளை விரிவாக வெளிப்படுத்துகிறதா தான் மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை எதிர்ப்பு, இளைஞர்கள் மற்றும் பெண்களின் அரசியல் பார்வைகள் உள்ளிட்ட தெளிவாக தெரிகிறதா. இதனால் தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை இது ஒரு முக்கியமான சுட்டிக்காட்டாகவும் இருக்கும் என கருதப்படுகிறதாம். அதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்பதே இந்த கருத்து கணிப்பு கூறியிருப்பதாகவும் மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.